வந்து பார்த்தீங்கன்னா jayam ravi தான் வந்து இந்த முடிவை எடுத்திருக்காரு. ஸோ வந்து அவர் வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனதே எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க சொன்னாங்க. jayam ravi பார்த்தீங்கன்னா aarthi மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாரு, அவங்க வீ செலவு பண்ண முடியும். ஸோ அப்படியே செலவு பண்ணிட்டாலும் அவங்க வந்து என்ன, எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறீங்க, ஏன் செலவு பண்ணுறீங்கன்னு கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. நான் சம்பாதிச்ச பணத்தை கூட என்னால் செலவு பண்ண முடியாது. ஆனால் என்னோட நடித்த கோ ஆக்ட்ரஸ்க்கு நான் ட்ரீட் வைக்கிறது வழக்கம். அந்த மாதிரி ட்ரீட் வைக்கிற விஷயம் கூட யாரெல்லாம் கூட இருக்காங்க, எதுக்கு இப்படி ட்ரீட் வைக்கிறீங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் கூட என்னோடய அசிஸ்டன்ட் கிட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. இதெல்லாம் ஆனால் என்கிட்ட, அதாவது jayam ravi கிட்ட சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து நல்லா ஓடலை, நஷ்டம்தான் இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க சொன்னதுனால என்னோடய கெரியரே காலி பண்ணிடுவாங்களோ அப்படின்ற பயத்தில் தான் நான். ஹாய் ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் செல்வினா இருக்கேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் சினிமாவில் மோஸ்ட் ஹேண்ட்ஸம் ஹீரோஸில் ஒருத்தர் தான் நம்ம jayam ravi. நம்ம ஜெயம் ரவியோட டிவோர்ஸ் கேஸ் பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நாளுக்கு நாள் அவரோட டிவோர்ஸ் கேஸில் வந்து பார்த்திங்கன்னா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸு வந்துகிட்டே இருக்குது. aarthi தரப்புலேருந்து ஒன்று சொல்கிறாங்க, jayam ravi தரப்புலேருந்து ஒன்று சொல்கிறாங்க, இவங்க மேலே தப்புன்னு ஒரு கதை கட்டுறாங்க, அவங்க மேலே தப்புன்னு ஒரு கதை கட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து ஜெயம் ரவியோட டிவோர்ஸ் கேஸில் வந்து போயிட்டே தான் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக இவங்களுக்குள்ளே என்னதான் பிரச்சனை, எதனால் டிவோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி ஜெயம் ரவியே ஓப்பன் அப்பாக ஒரு சில ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காரு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to King Voice. நம்ம jayam ravi அவர்களோட திரையுலக பயணத்தை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, அவரோட தந்தை வந்து ஒரு எடிட்டராக இருந்திருக்காரு. அவரோட அண்ணன் மோகன் ராஜா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இயக்குனர். இந்த மாதிரி வந்து பெரிய பின்பலத்தோட தான் சினிமாவிலே வந்து பார்த்திங்கன்னா jayam ravi வந்து காலடி எடுத்து வைக்கிறார். என்ன தான் காலடி எடுத்து வச்சாலும் எல்லா ஹீரோஸாலையுமே சைன் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரிசு நடிகர்கள் எல்லாராலையுமே சைன் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த மாதிரியான சூழ்நிலையிலையும் பார்த்தீங்கன்னா jayam ravi தனக்கான பாணியில் தனக்கான ஒரு தனி ஸ்டைலை காமிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஃபீல்டில் நின்றுட்டே இருக்கார் அப்படின்ட்டே சொல்லலாம். நிறைய வெற்றி படங்களை கொடுத்து நிறைய ஒரு என்ன சொல்கிற ஃபேன்ஸை சம்பாரித்து அவர் வந்து ஒரு தனியாக நிற்கிறாரு அப்படின்னா அவரோட தனித்திறமை தான் காரணம். jayam ravi aarthi யோட டிவோர்ஸ் கேஸை பற்றி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க ஆள் ஆளுக்கு ஒரு தரப்பில் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொன்னாங்க. இப்போ aarthi சைடு வந்து பார்த்தீங்கன்னா jayam ravi தான் வந்து இந்த முடிவை எடுத்திருக்காரு. ஸோ வந்து அவர் வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனதே எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க சொன்னாங்க. jayam ravi பார்த்தீங்கன்னா aarthi மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாரு. அவங்க வீட்டில் தான் நான் ஸ்டே பண்ணியிருந்தேன், ஈசிஆரில் இருக்க aarthi யோட வீட்டில் தான் நான் ஸ்டே பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ நான் வந்து அங்கேருந்து வெக்கேட் பண்ணிட்டேன். ஸோ திங்ஸ் எல்லாமே அங்கே மாட்டிகிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் தான் வந்து மீட்டு கொடுக்கணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட்லாம் ரைஸ் பண்ணியிருந்தார். இதுக்கிடையில் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுஷோட விஷயங்கள்லாமே வந்து உள்ளே உருண்டுச்சு. அதெல்லாம் வந்து வேற கதை, அது நமக்கு தேவையில்லாதது. aarthi வந்து எவிடன்ஸோட பல விஷயங்களை வந்து பேசினாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, jayam ravi வந்து பின்னணி பாடகியான கெனிஷா பிரான்சிஸ் அவர்களோட வந்து பார்த்திங்கன்னா வந்து அஃபேரில் இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு தெரியாமல் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மந்த்ஸாகவே கோவாவில் வந்து அவங்க கூட வந்து லைஃப் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் அஃபேரில் இருக்காங்க அப்படின்ற ஒரு காரணத்தை வந்து aarthi வந்து முன் வச்சாங்க. ஸோ இப்போ இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா jayam ravi அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாள் வந்து என்னோட மனைவி வந்து என்னோட வந்து பயணித்தாங்க, ஆனால் இப்போ நாங்கள் கருத்து வேறுபாடு காரணமாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் பிரியிறோம். ஸோ வந்து இதை வந்து பர்சனலாக பர்சனலாக இருக்க விடுங்க அப்படின்ற மாதிரி வந்து jayam ravi சொல்லியிருந்தார். jayam ravi தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தெளிவான ஒரு விளக்கமோ எந்த ஒரு தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ அவர் இது வரைக்கும் சொல்லவே இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து jayam ravi aarthi இவங்களோட டிவோர்ஸ் கேஸை பற்றி நாளுக்கு நாள் வந்து நிறைய நியூஸஸ் வந்து எதேதோ நியூஸஸ்லாம் வர்றதை பார்த்துட்டு ஜெயம் ரவியை நீங்கள்லாம் எதுக்குப்பா இப்படி தேவையில்லாத நியூஸஸ்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க, நானே வந்து ஓப்பனப்பாக என்னன்றது சொல்லிடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட டிவோர்ஸ்க்கான ரீசன்ஸ் எல்லாமே அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன jayam ravi சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, aarthi வந்து என்னை வந்து ஒரு கணவராகவே மதிக்கவே கிடையாது, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய வேலைக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மரியாதை கூட எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இப்போ சமீபமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியோ அவங்களோட பையனோட பர்த்டே வந்து வந்திருக்கு. அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஹோட்டல் ஐடிசியில் வந்து அவர் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தார். அதாவது பர்த்டே செலிப்ரேஷன் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தாரு. ஆனால் வந்து aarthi வந்து கடைசி வரைக்கும் சரி பைய பையனை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கடைசி வரைக்கும் கூட்டிகிட்டு வரவே இல்லை. ஆனால் கடைசியாக தான் எனக்கு தெரிஞ்சது அவங்க வந்து பசங்களை கூட்டிகிட்டு இலங்கைக்கு போயிட்டாங்க அப்படின்ற விஷயமே எனக்கு கடைசியாக தான் தெரிஞ்சுது. இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மதிப்பையும் மரியாதையும் வந்து கெடுத்துருச்சு. இது மட்டும் இல்லைங்க, jayam ravi இன்னும் பல விஷயங்கள் சொல்கிறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆகுது, எனக்குன்னு தனியாக பேங்க் அக்கௌண்ட் கிடையாது. நான் எந்த செலவு பண்ணாலும் aarthi யோட ஜாயிண்ட் அக்கௌண்ட்டோட இருக்கக்கூடிய கார்டை யூஸ் ஸ்வைப் பண்ணி தான் என்னால் செலவு பண்ண முடியும். ஸோ அப்படியே செலவு பண்ணிட்டாலும் அவங்க வந்து என்ன எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறீங்க, ஏன் செலவு பண்ணுறீங்கன்னு கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. நான் சம்பாதிச்ச பணத்தை கூட என்னால் செலவு பண்ண முடியாது, ஆனால் அவங்க வந்து நிறைய செலவு பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டும் வந்து jayam ravi வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் இருக்கனால நான் வெளிநாட்டுக்கு ஷூட்டுக்கு போனாலும் இல்லை வேறு வெளிநாட்டுக்கு வந்து எதுக்காவது போனோம் அப்படின்னாலும் நான் வந்து கார்டை ஸ்வைப் பண்ணும்போது அவங்களோட செல்ஃபோனுக்கு தான் மெசேஜ் போகும். ஸோ இந்த மாதிரி செலவு பண்ணுற விஷயத்த என்கிட்ட கேட்குற வரைக்கும் அது நார்மலாக இருந்தது, என்கிட்ட கேட்குற வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் என்னோடய அசிஸ்டன்ட் கிட்ட கால் பண்ணி கேட்கும்போது அவர் ஏன் இவ்வளோ செலவு பண்ணுறாரு, என்ன செலவு பண்ணுறாருங்கிறத என்னோட அசிஸ்டன்ட் கிட்ட கால் பண்ணி கேட்கும்போது தான் எனக்கு வந்து அது ரொம்ப ஒரு மாதிரி அவமானப்படுத்துகிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி jayam ravi சொல்லியிருக்காரு. ஸோ அசிஸ்டன்ட் கிட்ட இந்த மாதிரியான விஷயங்கள் கேட்குறது மட்டும் இல்லாமல் நான் நார்மலாகவே ஒரு படத்தோட வெற்றிக்கு பிறகு பார்த்திங்கன்னா என்னோட நடித்த கோ ஆக்ட்ரஸ்க்கு நான் ட்ரீட் வைக்கிறது வழக்கம். அந்த மாதிரி ட்ரீட் வைக்கிற விஷயம் கூட யாரெல்லாம் கூட இருக்காங்க, எதுக்கு இப்படி ட்ரீட் வைக்கிறீங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் கூட என்னோடய அசிஸ்டன்ட் கிட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. இது எல்லாமே எனக்கு மேலே மேலே என்னை அவமானப்படுத்துகிற மாதிரியான ஃபீலிங்கே இருந்துச்சு. ஸோ இது மட்டும் இல்லாமல் என்கிட்ட வந்து வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டே கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, aarthi என் மேலே சந்தேகப்படுறதுனால ச கடந்த ஒரு ஆறு வருஷமாகவே பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட வந்து வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டே நான் யூஸ் பண்ணுறதில்ல. அதுவும் இல்லாமல் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி கூட அவங்கக்கிட்ட தான் இருக்குது. ஸோ அதோட பாஸ்வேர்டு கூட எனக்கு தெரியாது. ஒரு டைம் வந்து என்னோட படத்தோட ப்ரொமோஷனுக்காக அவங்கக்கிட்ட நான் வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியோட பாஸ்வேர்டை நான் கேட்டேன். ஆனால் அதுக்கு அவங்க தரவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்டாகிராமை கான்டாக்ட் பண்ணி தான் என்னால் வந்து அந்த பாஸ்வேர்டை வந்து ரெக்கவர் பண்ண முடிஞ்சுது. நான் முக்கியமாக டிவோர்ஸ் பண்ணணும் அப்படின்ற முடிவுக்கு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்ச நாளாகவே ஈசிஆரில் இருக்க ஆர்த்தியோட வீட்டில் தான் தங்கியிருக்கேன். அங்கே எனக்கு மரியாதையே இல்லாமல் போனதுனால தான் நான் டிவோர்ஸ் பண்ணணுங்கிற முடிவையே எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா jayam ravi அவர் தரப்புல இருந்து ஒரு தெளிவான விளக்கத்தை அவரோட மனைவியை டிவோர்ஸ் பண்ணுறதுக்கான காரணத்தை வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜெயம் ரவியை வச்சு அவங்க மாமியார் வந்து ஒரு மூணு படம் எடுத்திருக்காங்க ப்ரொடியூஸ் பண்ணி. ஸோ அந்த மூணு படமுமே நல்ல லாபம் வந்துச்சுனாலும், ஆனால் என்கிட்ட, அதாவது ஜெயம் ரவி கிட்ட சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து நல்லா ஓடலை, நஷ்டம்தான் இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க சொன்னதுனால என்னோட கெரியரே காலி பண்ணிடுவாங்களோ அப்படின்ற பயத்தில் தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி jayam ravi வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி jayam ravi பேசுனதுக்கு அப்புறம் அவருக்கு ஆதரவாக பல பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ aarthi தரப்புலேருந்து ஒன்று சொன்னாங்க, jayam ravi தரப்புலேருந்து அதை மறுத்துக்கிட்டே வந்தாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் ரவி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளாகவே டீசெண்டாகவே இல்லை, இது பர்சனல் பர்சனலாகவே இருக்க விடுங்க, எதுவும் இதை பற்றி பேச வேண்டாம், இது எங்களோட கருத்து வேறுபாடு காரணமாக பிரியிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜென்ரலாக சொல்லிகிட்டே இருந்தாலும் கட்டத்துக்கு மேலே அவரால் பொறுக்க முடியாமல் உண்மையான காரணங்களை சொல்ல வேண்டிய நிலைக்கு வந்துட்டார். ஸோ ஸோ jayam ravi aarthi இவங்களோட டிவோர்ஸ் கேஸில் இன்னும் என்னென்ன ட்விஸ்ட்லாம் இருக்குது அப்படின்றது தெரியல. நாளுக்கு நாள் அவங்களோட டிவோர்ஸ் கேஸில் நிறைய நியூஸஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ நம்மளும் வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்றத. ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் காத்துட்ருக்கு. நீங்கள் எங்களோட இணைந்திருங்கள். நான் உங்கள் செல்வினார்கே. நன்றி.